பேரு செல்விங்க. ஓம் சக்தி விநாயகர் கோவில் தெருவில் எழுபத்தி ஆறாவது வருஷம் குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த பகுதி மக்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணி எல்லாருக்கும் குதூகலப்படுத்தி கோல போட்டியை நடத்தி வந்தாங்க. இன்னும் பசங்க வந்து வரையறது, இன்னும் பல பல கேம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்றோம். நாங்க அஞ்சாவது வருஷமா இந்த கோல போட்டியில கலந்துக்கிட்டு கோலம் போட்டு ப்ரைஸும் வின் பண்ணியிருக்கிறேன். இந்த வாட்டி எப்படி வரும்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ப்ரைஸ் வின் பண்றோமா இல்லையோ, என்ஜாய் பண்ணி நாங்க கோலம் போட்டு நல்லா சிறப்பா விழா கொண்டாடி நாங்க என்ஜாய் பண்றோம்.
என்னோட பேர் பிரியா.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின முன்னிட்டு எங்களோட ஓம் சக்தி விநாயகர் கோயில் ஸ்ட்ரீட் தெருவுல வந்து ஐந்தாம் ஆண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. இங்க வந்து எப்பவுமே கோல போட்டி, அஹ் மகளிர்களுக்கான போட்டி, குழந்தைகளுக்கான போட்டி எல்லாமே நடத்துறாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் இந்த விழா வந்து ஏற்பாடு பண்ணி தர இந்த குழுக்கெல்லாம் வந்து நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். மகளிர்களுக்கு ஆஹ் கோல போட்டி, சின்ன பசங்களுக்கு வந்து வரைகிற போட்டி, கலர் அடிக்கிற போட்டி எல்லாமே வந்து இது பண்ணி தராங்க. அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் பிரைஸ் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் விட்டு இந்த ஒற்றுமைக்காக எப்பவுமே இது பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறோம்.
என் பெயர் மாரிமுத்து. நான் சென்னை கொடுங்கையூரில் அமைந்துள்ள ஓம் சக்தி விநாயகர் கோயில் தெருவிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் எழுபத்தி ஆறாவது குடி குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஐந்தாம் வருடம் குடியரசு தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கே நாங்கள் நம்ம தெருவில் பார்த்தீங்கன்னா இதில் கோலப் போட்டி, மகளிருக்கான உரியடித்தல், மியூசிக்கல் பாக்ஸ், மற்ற இப்போ சிறுவர்களுக்கான டிராயிங், வண்ணம் அடித்தல், இது பண்ண கேம்ஸ் எல்லாம் நாங்கள் விளையாடி அரேஞ்ச் பண்ணி விளையாடி கொடுத்து இது பண்ணியிருக்கோம். லாஸ்ட் எல்லாருக்கும் ப்ரைஸும் வழங்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக அஹ் அடுத்தடுத்து என்டர்டைன்மெண்ட்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது ஓம் சக்தி விநாயகர் கோயில் சார்பாக இருக்கிற உங்க பேர் என்ன சொல்லவா, தலைவர் ரங்கநாதன் அவர்களுக்கும் செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர் நிர்வாகிகள் அனைவருக்கும் அஹ், சேர்ந்து அப்புறமா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மகளிர்களுக்கும் யா- அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓம் சக்தி விநாயகர் கோயில் சார்பாக நிகழ்ச்சியை தொடங்கியதிலிருந்து எங்களுக்கு இரவும் பகலுமாக உடன் இருந்து பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தவிய அஹ், உறுதுணையாக இந்த ப- விழாக்களை நடத்த உறுதுணையாக இருந்த நல்ல உதவி செய்த பொருள் உதவி, பண உதவி, உதவி உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.